அனைவருக்கும் வணக்கம். எப்போவுமே நம்ம கர்மா பற்றி தான் பேசிகிட்டே இருக்கோம். தர்மத்தின் வழியில் செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படின்னு அகஸ்திய மாமுனிகள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த பிறவி இல்லை, தர்மத்தின் வழியில் போனால் நமக்கு பிறவி கிடையாது, கர்மத்தின் வழி குறையும். அதனால தான் பிறவி கிடையாதுன்னு அகஸ்தியர் சொல்லியிருக்காங்க. கர்மானா ஏற்கனவே தெரியும், நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க போய் பதிவுகளை பார்த்து கொள்ளுங்க. நம்மளுடைய செயல், எண்ணம் அதுதான் கர்மாவாக நமக்கு நிற்கிது. இப்போ எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். எல்லை பாதுகாப்பு படையில் இந்திய மக்களை பாதுகாக்கணும்னு போர் புரியிறாங்க. அது அவங்களுக்கு கொடுத்துருக்க கடமை. அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்க, தவறுதலாக தீய செயல்களை அதே மாதிரியே செய்கிறாங்க. இரண்டும் பார்த்தா அடிப்படை ஒருத்தங்களை அழிக்கிற விஷயந்தான். ஆனால் அதனோட நோக்கம் என்ன? எல்லை பாதுகாப்பு படையில் இருக்கிறவங்க நம்மளை பாதுகாக்கிறாங்க. இங்கே தீய செயல் செய்கிறவங்க நம்மளை அழிக்கிறாங்க. நம்மளோட நோக்கம்தான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் செயல், அதுதான் எண்ணம் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க செய்கிற தீய செயல் கெட்ட கர்மாவை தான் கொடுக்கும். எல்லை பாதுகாப்பு படையில் செய்கிறது அவங்களுக்கு புண்ணிய கர்மாவை மட்டுமே கொடுக்கும். நாம் எதற்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிற உண்மையை ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, கணவன் மனைவி குழந்தை அம்மா அப்பா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாம் உறவுகளால் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தா எல்லாருமே தனித்தனி. நம்ம குழந்தைகளும் தனித்தனி, அவங்களும் ஒரு ஆத்மா, நீங்களும் ஒரு ஆத்மா. எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார். அதை நம்ம உணரணும். கடைசியில் நமக்கு நிகழப்போவது ஒரே ஒரு விஷயந்தான், அனைவரும் இறைவனடி தான் சேரணும். அதற்கு முன்பு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் செஞ்சால்தான் இந்த பிறவியோட கர்மா குறையும். முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க, கடவுளோட நாமம் சொல்லுங்க, அவர்கிட்டயே கோரிக்கையை வைங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவர் நினச்சாதான் அவரையே நம்மளால் நினைக்கவே முடியும். அதனால் அவரோட அனுமதியோடு அவரை தேட ஆரம்பிங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை உணர முயற்சி செய்யுங்க. நீங்கள் முயற்சி செஞ்சாதான் அதனோட பலன் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு அந்த இறைவனே அனுகிரகம் புரிவார்.